அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், குறிப்பாக IAS அதிகாரிகள் ஆகியோரிடம் BeelaVenkatesan எனச் சொன்னால் அதற்கு அவர் நேர்மையான அதிகாரி என்ற பாராட்டு பத்திரமே கிடைக்கும். நேர்மை மட்டுமல்ல, Corona காலகட்டத்தில் பம்பரமாய் சுழன்று சுழன்று பணியாற்றிய BeelaVenkatesan தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு சோகமே நிறைந்திருந்தது. காவல்துறையில் டிஜிபியாக பணியாற்றிய எஸ்.என். வெங்கடேசனின் மகளான பீலா 1992ஆம் ஆண்டு IPS அதிகாரி ராஜேஷ் தாஸ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு தனது பெயரை பீலா ராஜேஷ் என பதிவு செய்தார். ஆனால் கணவர் ராஜேஷ் தாஸ் IAS அதிகாரிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த விவகாரத்தை கேள்விப்பட்டவர் அவரை விட்டு பிரிந்தார். அதோடு 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் தனது பெயருக்கு பின்னால் இருந்த ராஜேஷை தூக்கி போட்டுவிட்டு மீண்டும் BeelaVenkatesan என மாற்றினார். நேர்மையே மூச்சாக கருதிய BeelaVenkatesan தனது பணிகளை செவ்வனே செய்வதிலும் குடும்பத்தை காப்பதிலும் சமுதாயத்தை காப்பாற்றுவதிலும் ஆர்வம் காட்டினார். ஆனால் தன்னை காப்பாற்ற அவர் போராடியது வீண் போனது என்பதுதான் வேதனை. தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் அருகில் உள்ள வாழையடி என்ற கிராமத்தில் வெங்கடேசன் ராணி தம்பதியரின் மகளான பீலா சென்னை மருத்துவக் கல்லூரியில் MBBS பட்டம் பெற்றார். ஆனாலும் இந்திய குடிமை பணி மீது ஆர்வம் எழுந்ததை தொடர்ந்து அதற்காக கடினமாக படித்து 1997ஆம் ஆண்டு IAS தேர்வில் வெற்றி பெற்றார். 1998 முதல் 2000 வரை பீகார், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் IAS அதிகாரியாக பணியாற்றியவர் தமிழ்நாட்டுக்கு திரும்பி செங்கல்பட்டு மாவட்டத்தின் துணை ஆட்சியராக பதவி வகித்தார். 2001ஆம் ஆண்டு முதலமைச்சரின் தனிப்பிரிவு சிறப்பு அதிகாரியாகவும் பணியாற்றியவர் சமூக நலத்துறை கூடுதல் இயக்குனர், ஆதி திராவிடர் நலத்துறை துணைச் செயலாளராக பதவி வகித்தார். பின்னர் 2003ஆம் ஆண்டு ஜார்க்கண்டுக்கு மாற்றப்பட்டவர் மத்திய ஜவுளித்துறையில் பணியாற்றி 2014ஆம் ஆண்டு மீண்டும் தமிழகம் வந்தார். சென்னை மீன்வளத்துறை ஆணையர், நகர ஊரக அமைப்புத்துறை ஆணையர், இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை ஆணையர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். பின்னர் 2019ஆம் ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை செயலாளராக இருந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் IAS மாற்றப்பட்டதை தொடர்ந்து அந்த பதவிக்கு BeelaVenkatesan நியமிக்கப்பட்டார். Corona காலகட்டத்தில் நாள்தோறும் சிகிச்சைக்கு வந்த நோயாளிகள், மரணமடைந்தவர்கள் விவரம், மக்களுக்கான பாதுகாப்பு வழிமுறைகள், இந்தியாவுக்கு கிடைத்த மருத்துவ உதவிகள் என அத்தனை விவரங்களையும் துல்லியமாக தெரிவித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறையின் செயலாளராக மீண்டும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டவுடன் BeelaVenkatesan எரிசக்தித்துறை முதன்மைச் செயலாளராக பணியாற்றினார். கணவரை பிரிந்தது ஒரு பக்கம், பிரிந்து போன கணவரால் ஏற்பட்ட குடும்ப தகராறுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தனது இரு மகள்களுடன் வசித்து வந்த BeelaVenkatesan புற்றுநோய் பாதிப்பு காரணமாக காலமானார்.